கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு மீண்டும் அந்நிய பாஷைகள், அந்நிய மொழி என்று சொல்லி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இரண்டாவது பாகத்தை நாம் பார்ப்போம். முதலாவது பாகத்தில் அந்நிய பாஷை என்பது அர்த்தமுடையதாக இருக்க வேண்டும். முதலாம் நூற்றாண்டில் பெந்தேகோஸ்தே நாளில் எருசலேம் நகரில் இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்நானத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டதினாலே அநேக மொழிகளை அந்த நாளிலே பேசினதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து அந்த வசனங்களை நாம் பார்த்து கொண்டு வந்தோம். இது யூதர்கள் மீது யோவேல் தீர்க்கதரிசி சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறதை நாம் பார்த்தோம். யோவேல் தீர்க்கதரிசி மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னார். ஆக யூதர்கள் மீது அந்த ஆவி பொழியப்பட்டது. இப்போது புறஜாதிகள் மீது அந்த பரிசுத்த ஆவியை அவர் பொழிய வேண்டியதாக இருக்கிறபடியினால அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்து ஐந்தாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். வாசிக்கிறேன், கவனமாக நீங்கள் கேளுங்கள். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்து ஐந்தாவது வசனம். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும். பிரியமானவர்களே, இந்த அந்நிய மொழி, அந்நிய பாஷை கொர்நேலியு அவருடைய வீட்டில் அவர் தன்னுடைய உறவினர்களையும் நண்பர்களையும் அழைத்து பேதுருவுக்காக அவர் காத்து கொண்டிருந்தார். பேதுரு வந்து தேவனுடைய வார்த்தைகள் அங்கே சுவிசேஷமாக அறிவிக்கிற பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் அங்கு இருக்கிற யாவர் மீது வந்து பற்பல பாஷைகளை பேசும்படியாக அங்கு வெளிப்பட்டார். ஆகவே நாம் என்ன பார்த்து கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், உலகத்தில் அநேக மொழிகள் இருந்தாலும் அவை ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் இல்லாத மொழிகள் இல்லை. ஒரே சத்தத்தை எழுப்பி கொண்டிருப்பது அது அந்நிய பாஷை அல்ல. வெவ்வேறு மொழிகளை மாத்திரமே வேதத்தில் பதிவு செய்திருக்கிறார். அவன் பிரியமானவர்கள், அன்பு தேவனுடைய ஜனமே, இந்த அந்நிய பாஷை என்பது இன்றைக்கான அதிகாரத்தை பெற்றதா இல்லை. அது ஆரம்ப காலத்தில் முதலாம் நூற்றாண்டில் வேதம் நம்முடைய கைகளுக்கு வருவதற்கு முன்னதாக நிறைவான வேதாகமம் நம்முடைய கைக்கு வருகிற வரையிலும் சபைகளில் பற்பல பாஷைகள் தான் பேசிக்கொண்டு வந்தார்கள். ஏன் என்று சொன்னால், சபையில் அன்றைக்கு முதலாம் நூற்றாண்டில் ஒரு மொழியை சார்ந்தவர்கள் மாத்திரம் கூடி வரவில்லை, அநேக மொழியை சார்ந்தவர்கள் சபையில் இருந்ததினால அவர்கள் அநேக மொழிகளை பேசும்படியான வரங்களை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஆகவே தான் நாம் பார்க்கிறோம், ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். வேறு ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறு ஒருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறு ஒருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறு ஒருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுகிறதும், வேறு ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, அன்பு தேவனுடைய ஜனமே, இந்த ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், சபையில பற்பல பாஷைகளை தேவன் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே எங்கே வேதத்தின் அடிப்படையில் நாம் எடுத்து பார்த்தாலும் இந்த அந்நிய பாஷை என்பது இன்னொருவருடைய மொழியாகவே இருந்திருக்கிறத நாம் பார்க்கிறோம். ஏதோ ஒரு அர்த்தமில்லாத சத்தங்களை எழுப்புவதற்கு அந்நிய மொழி என்பது இல்லை. சபைகளில் அந்நிய பாஷை மொழிகள் பற்பல பாஷைகள் என்று வேதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே என் பிரியமானவர்களே, அன்பு தேவனுடைய ஜனமே, இதுல இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் கவனிக்கலாம். தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலர்களையும், இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவது போதகர்களையும், பின்பு அற்புதங்களையும், பின்பு குணமாக்கும் வரங்களையும், ஊழியங்களையும், ஆளுகைகளையும், பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார். இங்கேயே நாம் பார்க்கிறோம், பலவித பாஷைகளை தேவன் ஏற்படுத்தினார். இங்கே ஏற்படுத்தினார் என்று சொன்னால் தேவன் ஏற்படுத்தினார் என்று பொருள். யாரோ ஒரு பாஸ்டர், ஒரு ஐயர்மார் அல்லது ஒரு ஊழியக்காரர் விசுவாசின் தலை மீது வைத்து அந்த வரத்தை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர்களை அழுத்தி தொண்டையை விரிவா விரி, வாயை விரியா விரி, கத்து என்று சொல்லி ஏதோ ஒன்றை பேசும்படியாக கத்தும்படியாக சொல்லுவதல்ல. இது தேவன் ஏற்படுத்தக்கூடிய காரியமாக நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் முப்பதாவது வசனத்தை நீங்கள் கவனமாய் பாருங்கள். எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா? எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசுகிறார்களா? எல்லாரும் வியாக்கியானம் பண்ணுகிறார்களா? இங்க என்ன சொல்லுகிறாருன்னு சொன்னா, சபையில் எல்லாரும் பேசுவதில்லை.
ஒருவர் பேச வேண்டும், மற்றவர் அதற்கு விளக்கத்தை கொடுக்க வேண்டும். அனைவருமாக சேர்ந்து அதை பேசிக்கொண்டிருப்பதோ சத்தமிட்டு கொண்டிருப்பதோ கிடையாது. எல்லாரும் அமைதலாக இருக்க வேண்டும். ஒருவர் பேச வேண்டும், இன்னொருவர் அதற்கு அர்த்தத்தை சொல்ல வேண்டும். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, அன்பு தேவனுடைய ஜனமே, இங்கே ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நீங்கள் கவனித்தீர்கள் என்று சொன்னால், அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களும் ஒழிந்து போகும், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போகும், அறிவானாலும் ஒழிந்து போகும். இங்கே நாம் பார்க்கிறோம், நான் தீர்க்க தரிசன வர வரத்தை உடையவர் என்று ஒருவர் சொன்னார் என்று சொன்னால் அது ஒழிந்து போகக்கூடியதே தான். நான் அந்நிய பாஷைகளை பேசுகிறேன் என்று ஒருவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதுவும் ஒழிந்து போகக்கூடியது. ஆகவே எனக்கு பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இங்கே இன்றைக்கு சபைகளில் பிரபலமாக பேசிக் கொண்டிருக்கிற இந்த தீர்க்க தரிசனங்கள், அந்நிய பாஷைகள் குறை உள்ளது, ஒழிந்து போகக்கூடியது. ஆகவேதான் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். மேலே குறிப்பிடுகிறார், அவைகள் ஒழிந்து போகும் என்று சொல்லி. எவைகள்? தீர்க்க தரிசனங்கள், அந்நிய பாஷைகள் ஒழிந்து போகும். நிறைவானது வரும்போது அவைகளெல்லாம் ஒழிந்து போகும் என்று இங்கே கொரிந்தியர் புத்தகத்தில் பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நிறைவானது என்று சொல்லுவது இந்த சத்திய வேதாகமத்தை இங்கே பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். நிறைவானது இந்த வேத புத்தகம், குறைவானது இந்த அந்நிய பாஷைகள் மற்றும் தீர்க்க தரிசனம். ஆகவே பிரியமானவர்களே, அன்பு தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே இந்த ஒரு சில வசனங்களை நீங்கள் தியானித்துக் கொண்டு இதை மீண்டும் கேட்கிற வரையிலும் இதற்கான புரியாத காரியங்கள் இருந்தால் அடியார்கள் தொடர்பு கொள்ளலாம், தொடர்பு கொண்டு எங்களோடு பேசலாம். மீண்டும் நாம் மூன்றாம் பாகத்தில் சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.